கொஞ்சம் கார் விட்டு இறங்குறீங்களா?
எதுக்கு இறங்கணும்?
இப்ப மரியாதையா இறங்குறியா இல்லையா? ம். யோ வாயா,
ம் ம்
இந்த பேப்பர்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க.
சார் எல்லாம் சரியா இருக்கு சார்.
இந்தா,
இப்போ நான் போகலாமா?
நீ குடிச்சிருக்கியா?
இல்லையே
குடிக்கலன்னு சொல்ற, கால் தன்னால டான்ஸ் ஆடுது.
சார், நீங்கள் என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்க. நான் யாருன்னு தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னையா? யோ குடியா, இந்தா ஊது.
என்னால் ஊதலாம் முடியாது சார்.
ஓங்கி அரைஞ்சானா பல்லு 32 கீழே விழுந்துரும்.
சார் நீங்கள் ரொம்ப ஓவராக போகிறீங்க. நான் யாருன்னு தெரிஞ்சால் இப்படிலாம் நடந்துக்கவே மாட்டீங்க.
இப்ப நீ ஊதலைன்னா உன் கண்ணை பழுத்துரும். ஊதியா? மூச்சு முட்டை குடிச்சிட்டு பேசுறான் பாரு பேச்சு. யோ, இவன் பேர்ல 10,000 ரூபா ஃபைனை போட்டு எட்டு வாயா.
Okay sir.
Sir
இந்தாங்க பிடிங்க.
பணத்தேடு, ஒழுங்கா வீடு போய் சேரு. இன்னொரு தடவை குடிச்சிட்டு கார் ஓட்டுறத பார்த்தேன் தொலைச்சிரும் தொலைச்சு.
என்ன அர்ஜுன் சார், நம்ம கவனிப்பு எப்படி இருக்கு?
இது உன் வேலை தானா?
ஆமா, இதுவும் என் கணக்கு தான். இனிமே நீ என்னை பத்தி எங்கேயும் எதுவும் பேசக்கூடாது. நீ பேசினா அதை சகிச்சுட்டு போக நான் ஒன்னும் ரேணு இல்ல. பாஞ்சாலியோட பொண்ணு அனு. அது எப்பவும் உன் ஞாபகத்துல இருக்கட்டும்.